அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஐபிகள் தொகுதி முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் கொளத்தூர் தொகுதி. வாரத்திற்கு ஒரு VIP தொகுதிகள் வீதம் முதல் முறையாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மூன்று முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற கொளத்தூர் தொகுதியை இந்த வாரத்தில் நாம் காணலாம். கொளத்தூர் தொகுதி இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. புரசைவாக்கம் தொகுதி நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக புதியதாக வடசென்னை பகுதியில் உருவாக்கப்பட்ட ஒரு தொகுதியே கொளத்தூர் தொகுதி. இங்கு குளங்கள் நிறைந்து காணப்பட்டதால் குளம் பிளஸ் ஊர் கொளத்தூர் என மாறியதாக கூறப்படுகிறது. இந்த கொளத்தூர் பகுதி சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்டு வருகிறது. கொளத்தூர் பகுதியில் உள்ள முக்கியமான பகுதிகள் கொளத்தூர், செந்தில் நகர், சண்முகம் நகர், சீனிவாசா நகர், கொளத்தூர் மக்காரம் தோட்டம், ராஜன் நகர், என்விஎம் நகர், ஏரிக்கரை, சுப்பிரமணியபுரம், மகாவீர் நகர், தில்லை நகர், செல்வி நகர், தென்பழனி, அம்பேத்கர் நகர், தயாலு நகர், இந்திரா நகர், ரங்காதாஸ் நகர், நேதாஜி நகர், Janakiram colony, Murugan Nagar, G M K colony, Kambar Nagar, Makkali Neethiman Nagar, Vetri Nagar, paper mill road, Agaram, Periyar Nagar, Sembiyam, Poompuhar Nagar போன்ற பகுதிகளை உள்ளடக்கியது கொளத்தூர் தொகுதியாகும். இந்த கொளத்தூர் தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் பெண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி ஐம்பது பேரும், ஆண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஓரு பேரும், மூன்றாம் பாலின வாக்காளர்கள் அறுபத்தி எட்டு பேர் என மொத்தமாக இரண்டு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது வாக்காளர்கள் உள்ளார்கள். அதன் பிறகு தற்பொழுது இரண்டு முறை வாக்காளர்கள் விரிவாக்கம் நடைபெற்றுள்ளது. கொளத்தூர் தொகுதியில் எண்பத்தி ஏழு சதவீதம் இந்து மக்களும், ஆறு புள்ளி ஐந்து நான்கு சதவீதம் கிறிஸ்துவ மக்களும், ஆறு புள்ளி இரண்டு ஒன்று சதவீதம் இஸ்லாமிய மக்களும் வசிக்கிறார்கள். கொளத்தூர் தொகுதியில் கணிசமாக பட்டியலின மக்கள் வசிக்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து வன்னியர்கள், முதலியார்கள், நாயுடுகள், ரெட்டியார்கள், நாடார்கள் என வசித்து வருகிறார்கள். இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக பட்டியல் இன மக்கள், முதலியார் இன மக்கள், வன்னியர் இன மக்களே உள்ளார்கள். மேலும் கொளத்தூர் தொகுதி முக்கிய வழித்தடமாக இருப்பதனால் வட மாநிலத்தவரும் இங்கு அதிகமாக உள்ளார்கள். கொளத்தூர் தொகுதியில் படித்தவர்கள் மற்றும் வேலையில் உள்ளவர்கள் அதிகம் என்றாலும் கூட கூலி தொழிலாளர்களும் நிறைந்து காணப்படுகிறார்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மூன்று முறை இந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதன் முதலில் இந்த தொகுதியில் தேர்தல் நடத்தப்பட்டது. அந்த தேர்தலில் திமுகவின் சார்பில் அப்பொழுதைய துணை முதலமைச்சராக இருந்த திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். இவர் அதற்கு முன்பாக ஆயிரம் விளக்கு தொகுதியில் போட்டியிட்டிருந்தார். ஆயிரம் விளக்கு தொகுதியில் ஆதிராஜாராமை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். கொளத்தூர் தொகுதி முதன் முதலாக உருவாக்கப்பட்டவுடன் கொளத்தூர் தொகுதியில் மு க ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் சார்பில் போட்டியிட்டார். இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் சைதை துரைசாமி களமிறக்கப்பட்டார். மு க ஸ்டாலின் அவர்கள் அறுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்கு வாக்குகளை நாற்பத்தி எட்டு புள்ளி நான்கு நான்கு சதவீதத்தோடு பெற்று அவரை எதிர்த்து போட்டியிட்ட சைதை துரைசாமியிடம் வெற்றி பெற்றிருந்தார். சைதை துரைசாமி அதிமுகவின் சார்பில் போட்டியிட்டிருந்தார். இவர் அறுபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து வாக்குகளை நாற்பத்தி ஆறு புள்ளி நாலு ஆறு சதவீதத்தோடு பெற்றிருந்தார். இரண்டு சதவீத வாக்குகள் மட்டுமே பின்தங்கி இருந்தார் மு க ஸ்டாலினோடு. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இரண்டாவது முறையாக இங்கு மு க ஸ்டாலின் திமுகவின் சார்பில் போட்டியிட்டார். அப்பொழுது அவர் தொண்ணூத்தோராயிரத்தி முன்னூத்தி மூன்று வாக்குகளை ஐம்பத்தி ஐந்து புள்ளி நான்கு இரண்டு சதவீதத்தோடு பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அதிமுகவின் சார்பில் ஜே சி டி பிரபாகர் மு க ஸ்டாலினை எதிர்த்து போட்டியிட்டிருந்தார். இவர் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூன்று வாக்குகளை முப்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து இரண்டு சதவீதத்தோடு பெற்று தோல்வி அடைந்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்த மு க ஸ்டாலின் அவர்கள் கொளத்தூர் தொகுதியில் களம் இறங்கினார். மூன்றாவது முறையாக இந்த தொகுதியில் போட்டியிட்ட திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி இரண்டு வாக்குகளை அறுபது புள்ளி எட்டு எட்டு சதவீதத்தோடு பெற்று வெற்றி பெற்றிருந்தார். சுமார் அறுபதாயிரத்திற்கு மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து மீண்டும் ஆதிராஜாராம் அவர்கள் அதிமுகவின் சார்பில் களமிறக்கப்பட்டிருந்தார். ஆதிராஜாராம் அவர்கள் முப்பத்தி ஐந்தாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு வாக்குகளை இருபது புள்ளி ரெண்டு ஏழு சதவீதத்தோடு பெற்று தோல்வி அடைந்திருந்தார். அதிமுக இந்த தேர்தலில் படுதோல்வி அடைந்தது என்றுதான் கூற வேண்டும். ஏற்கனவே நடைபெற்ற தேர்தல்களை விட இந்த தேர்தலில் அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் இடையேயான வாக்கு வங்கி கணிசமாக வேறுபட்டிருந்தது. அதற்கு காரணம் மக்கள் நீதி மய்யம் என்று கூறப்பட்டிருந்தது. மக்கள் நீதி மய்யம் தனி அணியாக செயல்பட்டிருந்ததால் அதிமுகவின் கணிசமான வாக்குகளை மக்கள் நீதி மய்யம் பிரித்ததாக கூறப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முக்கிய காரணகர்த்தாவாக இருந்தது மக்கள் நீதி மய்யம் என்றாலும் மிகையாகாது. ஏனெனில் அந்த தேர்தலின் பொழுது திமுக சார்பில் ஒரு கூட்டணியும் அதிமுகவின் தலைமையில் ஒரு கூட்டணியும் நாம் தமிழர் கட்சி தனி அணியாகவும் அமமுக தனி அணியாகவும் போட்டியிட்டிருந்தார்கள். இதனால் அதிமுகவினுடைய வாக்குகள் அதிக அளவு அமமுகவிற்கு சென்றது. இது திமுகவின் வெற்றிக்கு வழிவகை செய்தது. குறிப்பாக அந்த தேர்தலில் பதினைந்திலிருந்து இருபது தொகுதிகள் வரையிலும் அதிமுக மற்றும் அமமுக பெற்ற வாக்குகளை கூட்டும் பொழுது திமுகவை வீழ்த்தி இருக்க முடியும். நன்றி.